தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இங்கே பயிலக்கூடிய மாணவர்கள், மாணவிகள் மற்றும் தமிழகத்தினுடைய மூத்த ஆலிம் பெருமக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மலர் ஒன்று இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது வெளியிடப்படுகிறது. இந்த மலரை பற்றி உண்டான ஒரு அறிமுகத்தை தருவதற்காக மலரினுடைய ஆசிரியரும் சென்னை தண்டையார்பேட்டை லஜனத்துல் முஹ்சினீன் பள்ளிவாசலுடைய இமாமுமாகிய மௌலவி அல் ஹாஃபில் முகமது இல்யாஸ் பாக்கவி அவர்கள் மலரை பற்றி உண்டான ஒரு சிறிய அறிமுகத்தை கூறி இன்ஷா அல்லாஹ் மலர் நம்முடைய மரியாதைக்குரிய மாநில தலைவர் ஹசரத் கிப்லா அவர்களின் பொற்கரங்களால் வெளியிடப்படும். இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்வு இப்பொழுது நடைபெறுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரிய ஜமாத்தார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குடும்ப உறவினர்களே, இந்த ஹிதாயத்து நிஸ்வான் பெண்கள் அரபு கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழாவை மிக சிறப்பான முறையிலே நடத்த வேண்டும் என்கிற இந்த ஆலோசனையை சரியாக ஒரு 3 மாதத்திற்கு முன்னாலாக முடிவு செய்யப்பட்டது. கண்ணியத்திற்குரிய ஹிதாயத்து நிஸ்வானுடைய முதல்வர் அல்தாஃப் ஹஸ்ரத் என்னுடைய அண்ணன் அவர்கள் ஒரு 3 மாதத்திற்கு முன்னாடி இந்த விழாவை எப்படி நடத்தலாம், என்னென்ன செய்யலாம் என்கிற பல்வேறு ஆலோசனைகள் எல்லாம் வைச்சாரு. இந்த விழா சிறப்போடும் சீரோடும் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அது வெறுமனையே பட்டமளிப்பு விழாவாக மட்டும் முடிந்து விடாமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது பெருவிழாவாகவும் இது இருக்க வேண்டும். அதோடு மட்டும் இருந்து விடாமல் நம் ஊர் மக்களுக்கு சிறந்த ஒரு புத்தகத்தை நாம் கொடுக்க வேண்டும். அதை ஒரு மலராக தயார் செய்து நமது ஊர் மக்கள் அதை படித்து பயன்பெற வேண்டும், அதை கொண்டு அவர்கள் அமல் செய்ய வேண்டும் என்கிற நன்னோக்கத்திலே ஒரு புத்தகத்தை தயார் செய்து வெளியிட வேண்டும் என்பதாக நாங்கள் முடிவு செய்தோம். அந்த அடிப்படையிலே அல் ஹிதாயா என்கிற இந்த சிறப்பு மலர் இப்பொழுது வெளியிடப்பட இருக்கிறது. இந்த மலரிலே அல்லாஹுடைய கிருபையால் 3 மாதமாக மிகப்பெரிய ஒரு வேலைக்கு பின்னால், மிகப்பெரிய ஒரு கஷ்டத்திற்கு பின்னால் இந்த மலர் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. மலர் அப்படின்னு சொன்னா சாதாரணமாக ஒரு புத்தகம்னு சொன்னால் ஏதாவது ஒரு எழுத்தாளர் என்ன பண்ணியிருப்பார், அவருடைய சிந்தனைகள், அவருடைய கருத்துகள், இஸ்லாமிய சட்டங்கள், இஸ்லாமிய புத்தகமாக இருந்தால் ஹதீஸுகள், ஆயத்துகள், பல்வேறு விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்கிய ஒரு புத்தகமாக ஒரு எழுத்தாளர் வெளியிடுவார். ஆனால் அந்த மலர் அப்படின்னு சொன்னால் பொதுவாக தமிழகத்திலே இருக்குகின்ற எழுத்தாளர்கள், தமிழ்நாட்டிலே இருக்குகின்ற பெரும் ஆலிம்கள், மதரசாக்கினுடைய முதல்வர்கள், அரபு கல்லூரியினுடைய ஆசிரியர் பெருமக்கள், எங்களுடைய மாமா போன்ற எழுத்தாளர்கள் எல்லாம், அவர்களிடத்தில் எல்லாம் நாம் ஒரு தலைப்பை கொடுத்து அசத்தி எங்களுக்கு இந்த தலைப்பில் நீங்கள் ஒரு கட்டுரையை எழுதி கொடுக்கணும் என்பதாக முன்கூட்டியே 3 மாதங்களுக்கு முன்னதாகவே அவர்களுக்கு கடிதங்கள் அனுப்பப்பட்டு அவர்கள் அதை அந்த தலைப்புக்கு தோதுவாக, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹசரத்துக்கு நான் நிஸ்வான் மதரசாக்களின் அவசியம் அப்படின்னு தலைப்பில் நீங்கள் எழுதி கொடுங்க ஹசரத்து அப்படின்னா அவங்க அந்த தலைப்பின் கீழாக அவர்கள் கட்டுரை எழுதி கொடுப்பார்கள். இப்படி தமிழகத்திலிருந்து 30 ஆலிம்களை, 30 எழுத்தாளர்களை தேர்ந்தெடுத்து அந்த 30 ஆலிம்களிடமிருந்து கட்டுரைகள் வாங்கப்பட்டு அவைகள் கட்டுரையாக ஆக்கினதுக்கு பின்னால அல்லாஹுடைய கிருபையால் இன்று மலராக இந்த புத்தகம் இன்று வந்திருக்கிறது. இந்த புத்தகத்துல முக்கியமா சொல்லணும்னு சொன்னா, இந்த புத்தகத்தினுடைய முதல் கட்டுரையிலே நம்ம என்ன போட்டிருக்கோம்னு சொன்னா, நம்ம பழனியினுடைய சிறப்பை போட்டிருக்கிறோம். நம்ம பழனியினுடைய ஒரு பெரும் அடையாளமாக இருக்குகின்ற நம்ம பெரிய பள்ளிவாசலனுடைய வரலாற்று நிகழ்வை வரலாற்று குறிப்புகளாக முதல் கட்டுரையாக இந்த புத்தகத்திலே பதியப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னா நிறைய விஷயங்கள் பேசுறோம், நிறைய விஷயங்களை கேட்கிறோம், ஆனா அதெல்லாம் என்ன செய்யுது, காற்றோடு போய் விடுகிறது. ஆனால் எழுத்துப்பூர்வமாக சில விஷயங்களை நாம் பதிவு செய்கிற பொழுதுதான் என்ன செய்யும், காலங்காலமாக இந்த விஷயங்கள் பேசப்படும், பகிரப்படும். நம்முடைய வீடுகளிலே பத்திரமாக இதை வைத்துக் கொள்கிற பொழுது, எத்தனை வருஷம் ஆனாலும் அதை எடுத்து பார்க்கிற பொழுது அந்த விஷயத்தை என்ன செய்ய முடியும், நம்மளால படிக்க முடியும் என்பதற்காக வேண்டி ஒரு மலரை, ஒரு புத்தகத்தை இந்த சபையிலே வெளியிடுவது மிக தகுதியாக இருக்கும். நமது பழனிவாழ் மக்கள், பழனிவாழ் இஸ்லாமியர்கள் எல்லோரிடத்திலேயும் இது போன்ற ஒரு புத்தகம் இருக்க வேண்டும் என்பதாக ஆலோசனை செய்து அல்லாஹுடைய கிருபையால் இந்த புத்தகம் தயாராகி இன்று நம்முடைய கையிலே இந்த புத்தகம் வந்திருக்கிறது. எனவே இந்த புத்தகத்தை ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கட்டும், காலேஜ் ஸ்கூல் போகிற குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லோருமே படிக்கும்படியான ஒரு 30 தலைப்புகளிலே இந்த மலர் தயார் செய்யப்பட்டு இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மலரை, இதனுடைய மலரினுடைய முதல் பிரதியை இப்பொழுது வெளியிடப்படுகிறது. இதனுடைய முதல் பிரதியை வெளியிடுவதற்காக வேண்டி கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரித்தான எங்களுடைய உஸ்தாது பெருந்தகை தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் அவர்கள் முதல் மலரை இப்பொழுது வெளியிட இருக்கிறார்கள். இந்த முதல் மலரை பெறுவதற்காக வேண்டி எங்களுடைய மதரசாவுடைய ஹிதாயத்து நிஸ்வானுடைய ஆரம்ப காலத்திலிருந்து உறுதுணையாகவும் பல்வேறு விதமான உதவிகளையும் ஆலோசனைகளையும் பல்வேறு உதவிகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய எங்களது ஜாஃபர் அண்ணன் அவர்கள் இதனுடைய முதல் மலரை பெற்றுக்கொள்வார்கள். அதை கண்ணியத்திற்குரிய எங்களது உஸ்தாது பெருந்தகை அவர்கள் இந்த மலரை வெளியிடுவார்கள். அதே போன்று அண்ணன் ஜாஃபர் அண்ணன் அவர்களுக்கு எங்களது ஹிதாயத்து நிஸ்வான் பெண்கள் அரபுக் கல்லூரியின் சார்பாக ஒரு நினைவு அவார்டும் ஷீல்டும் அவர்களுக்கு வழங்கி கண்ணியப்படுத்தப்படுகிறது. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அடுத்ததாக இரண்டாவது மலரை கண்ணியத்திற்குரிய எங்கள் மர்சாவுக்கு பல்வேறு உறுதுணையாக இருக்கின்ற அல்ஹாஜ் அப்துல் ஹக்கீம் ஆஜி அவர்கள் இந்த மலரை பெற்றுக்கொள்வார்கள். அதை கண்ணியத்திற்குரிய திண்டுக்கல் யூசுஃபியா அரபுக் கல்லூரியினுடைய முதல்வர் எங்களது ஆசிரியர் பெருந்தகை முகமது அலி ஹசரத் கிபிலா அவர்கள் அந்த நூலை வெளியிட அல்ஹாஜ் அப்துல் ஹக்கீம் அவர்கள் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஹரே தக்பீர். அதே போன்ற அண்ணன் அவர்களுக்கு நினைவு ஷீல்டும் வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக மூன்றாவது மலரை கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் கோலி ஷாகுல் அண்ணன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதை எங்களுடைய பெரிய மாமா அவர்கள் அந்த மலரை வெளியிடுவார்கள். அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் வெளியிடுவார்கள். கோலி ஷாகுல் அண்ணன் அவர்கள் அந்த மலரை பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக ஜெயிலானி அண்ணன் அவர்கள் மலரை பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக ஹலீல் ரஹ்மான் அண்ணன் அவர்கள் மலரை பெற்றுக்கொள்வார்கள். அடுத்த மலரை சிக்கந்தர் அண்ணன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சிக்கந்தர் அண்ணன் அவர்கள் மலரை பெற்றுக்கொள்வார்கள். இம்ரான் அண்ணன் அவர்கள் அடுத்த மலரை பெற்றுக்கொள்வார்கள். இம்ரான் அண்ணன். அடுத்ததாக முகமது அலி ஆஜியார் அவர்கள் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஒரு ரெண்டு இருக்கு. தமிழ் மண்ணு இருக்காங்களே ஒரு ரெண்டு பேர்.
சரி.
அடுத்ததாக அல்ஹாஜ் தாமி மன்னா அவர்கள், தாமி மம்பா அவர்கள் மலரை பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக கோல்டனா
நிர்வாகத்தை சார்பாக பெற்றுக்கொள்வாங்க.
கோல்டன் ரஃபீக் அண்ணன் அவர்கள் மலரை பெற்றுக்கொள்வார்கள். கோல்டன் ரஃபீக் அண்ணன் அவர்கள்.
அடுத்ததாக நமது பழனி டவுன் முஸ்லிம் தர்ம பரிவாசனுடைய நிர்வாகத்திற்கு நமது கண்ணியத்திற்குரிய மாநிலத்தினுடைய தலைவர் அவர்கள் நிர்வாகத்தின் சார்பாக செயலாளர் அவர்கள் இந்த மலரை பெற்றுக்கொள்வார்கள். லியாக்கத் அலி சாஹிப் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக இந்த மலரை பொதுமக்களாகிய நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதற்கென்று ஒரு விலையும் நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னால் இதில் வரக்கூடிய அந்த விலையை வைத்து தான் நம் மார்சாவுக்கு உண்டான உதவிகளும் இந்த வரக்கூடிய பணத்தையும் நம் மார்சாவின் உதவிக்காக வேண்டி சேர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் யாரும் மலர் வாங்குவதற்கு பிரியப்பட்டால் ரூபாய் 150 ரூபாய் செலுத்தி இந்த மலரை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்போ இந்த மலர் வந்து உங்களுடைய பகுதியில் கொண்டு வரப்படும். நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு ஆளும் நீங்கள் ஒரு ஒரு புத்தகங்களை வாங்கிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போன்று இந்த மலரில் எந்த விதமான விளம்பரங்களுமே போடாமல் முழுக்க முழுக்க எந்த விளம்பரமும் இல்லாமல் தயார் செய்யப்பட்டிருக்கக்கூடிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கிறது. இந்த மலரை பழனி டவுன் முஸ்லிம் தர்ம பள்ளிவாசனுடைய துணைத் தலைவர் நன் பஷீர் அண்ணன் அவர்கள் மலரை பெற்றுக்கொள்வார்கள். அதை கண்ணியத்திற்குரிய மாநில தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். மலர் எடுத்து கூட இதுதான் மலர் இல்லை, அது விற்கிற மலர் எடுத்து கொடுக்கணும்னா அப்படியே விற்கிற மலர் எடுத்து கொடு, அந்த பின்னாடி இருக்குல்ல எடுத்து விற்கிறதுக்கு. ஹாஜி குல் முகமது சாஹிப் அவர்கள் அடுத்த மலரை பெற்றுக்கொள்வார்கள்.